Sri Kuberan T V நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு யாராலையுமே மறக்க முடியாத ஒரு அற்புதமான செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வருஷம் வருஷம் வந்து கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கும். அதுவும் சனி பகவான் ராகு பகவான் அல்லது சனி பகவான் குரு பகவான், இப்படி தான் பெயர்ச்சிகள் ஏற்படும். ஸோ இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஃபஸ்ட்டு மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி இப்போ நடந்தது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ராகு கேது பெயர்ச்சி. இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சிகள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்கள், சில விஷயங்களில் ஒரு பதட்டமான சூழ்நிலையெல்லாம் யோசிச்சிட்டே இருக்கும் பொழுது, இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் செயல்படுத்த போகிறாங்க, இந்த ராகு கேது பயிற்சி எப்போ நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கான பலன், இந்த ராகு கேது பகவான் ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து செல்லும் போது என்னென்ன மாற்றங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன ஒரு நற்பலன்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் kanni ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகி வருகிறார். அதாவது மற்ற கிரகங்கள் ஏழு கிரகங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிளாக் வைஸை சுற்றுவாங்க. இந்த ராகும் கேது பகவான் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸை சுற்றுறது தான் இவங்களுடைய இயல்பான குணம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மனிதர்களுடைய செயல்பாடுகள் நேர்மையாக போய்கிட்டே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, எதிர்மறையாக நோக்கி பயணிப்பாங்க. எதிர்மறையாக நோக்கி பயணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நேர்மையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு ஆற்றலை ஏற்படுத்த வேண்டும். அதுவும் நிழல் கிரகங்களாகிய ராகு கேது பகவான் மட்டுமே அந்த முழுமையான செயல்பாடை செயல்படுத்த முடியும் என்பதற்காகவே இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸில் சுத்த வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். நிழல் கிரகங்கள் சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகங்கள். அப்போ சொந்த வீடு உள்ள கிரகங்களுக்கே ஆளுமை தன்மை இருக்கும். சொந்த வீடு இல்லாத கிரகங்களுக்கு எப்படி ஆளுமை தன்மை இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்கலாம். இவங்களுக்கு சொந்த வீடு தான் இல்லை, ஆனால் இவங்க எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீடை தான் வீடாக மாற்றிடுவாங்க. அதாவது வாடகை வீட்டுக்கு இப்போ போயிருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம்னா இருபது வருஷத்துக்கு மேலே இருந்துட்டா என்ன சொல்கிறாங்க, தனக்கு சொந்தம்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களுக்கு அப்படிலாம் கிடையாது. இவங்க போகிற ஒன்றரை வருஷமும் அந்த வீடு அவங்க வீடு தான். ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடை தன்னோட சுய வீட்டுக்காரர் எடுத்துக்கலாம். அந்த அதில் உள்ள அந்த ராசியில் உள்ள கிரகங்கள் எடுத்து ஆளுமை கொள்ளலாம். ஆனால் இவங்க ஒரு ராசிக்குள்ளே போயிட்டாங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ ராகு பகவான் எங்கே வர்றாரு? கும்பராசிக்கு வர்றாரா? கும்ப ராசியில என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துடைய ஆளுமையை இவர்களே எடுத்துக்கொள்வார்கள். கேது பகவான் சிம்மராசிக்குள்ள போறாருன்னா சிம்மராசிக்குள்ள உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன கிரகங்கள் இருக்கு, ஸோ அந்த கிரகங்களுடைய வலிமை என்ன, அவங்களுடைய காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உள்ள செயல்பாடுகளை இவர்கள் எடுத்து செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்றாலே ஒரு பதட்டம். சனி பெயர்ச்சியை பார்த்து எப்படி ஒரு பதட்டமும் ஒரு பத ஒரு பதட்டமான ஒரு படபடப்பான சூழ்நிலைகள் ஏற்படுதோ அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியை வச்சும் ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ராகு பகவானுக்கு ஆளு, அதாவது ஒரு பவர்ஃபுல் அப்படின்னு பார்க்கும்போது அமாவாசை வந்து ராகு பகவானுக்கு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான செயல்பாடு. யாரெல்லாம் ராகுவை அதிகமாக இயக்க வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்கள் அமாவாசை அன்று உறுதியாக ராகு பகவானுக்கு சாந்தி பிரித்தி பண்ணால் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். அதே போல் கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பௌர்ணமி அன்னைக்கு கேது பகவானுக்கு அங்கே உள்ள துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் வழிபாடு செய்யும்பொழுது, அங்கே உள்ள விநாயகருக்கு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகள். அதாவது கேது பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வங்களுக்கு நீங்கள் சா ஒரு வழிபாடு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையை இது பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே கொடுப்பார். ஓகே, இப்போ ராகு கேது, ராகு பகவான் பௌர்ண அமாவாசை சொல்லிட்டோம், கேது பகவான் பௌர்ணமின்னு சொல்லிட்டோம். இந்த ராகு கேது பகவானுடைய நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன? ராகுனா என்ன விஷயத்தை இயக்குவார், கேதுனா எந்த விஷயத்தை இயக்குவார் நம்மளுடைய இயல்பான ஆக்டிவிட்டீஸ்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் தடுப்பாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சாதாரண ஒரு நிலை, ஒரு அடிமட்ட நிலையில உள்ளவர் திடீர்னு பார்த்தா கோடீஸ்வரன் ஆயிடுவார். ஒரு பிரபலமே இல்லாத ஒரு நபர்கள் திடீர்னு பிரபலமாவாங்க. இப்போ நம்ம ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு நம்ம சகோதரி ஒருத்தவங்க தன்னுடைய வியாபாரத்தை பார்த்து கொண்டிருக்கும்போது ஒரு மீடியா ஒரு மீடியா சார்ந்த ஒரு நபர் அவர் அவங்கள வீடியோ போட்டனால இப்போ அவங்க திரைப்படத்துறையில் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் ஏற்பட்டதுக்கு அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னா கட்டாயமாக ராகுவோடைய ஆதிக்கம் அங்கே இருக்கும். ஒன்று ராகு திசையாக இருக்கலாம், அல்லது ராகு புத்தியாக இருக்கலாம், அல்லது ராகு அவங்களுக்கு வலிமையாக இருக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் இருந்தால் தான் யாருன்னே தெரியாத ஒரு நபர் மிகப்பெரிய ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு போக முடியும். அந்த உயர்ந்த நிலையில அவங்க தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? இப்போ நம்ம யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வராங்க. நான் பிரபலம் ஆகணுங்கிறக்காண்டி தன்னைத்தானே தவறாக பேசிக்கிட்டு தன்னைத்தானே ரொம்ப மட்டத்தட்டி பேசுறது, இல்லாட்டி மற்றவங்கள மட்டத்தட்டி பேசி பிரபலமாக நம்மளுடைய யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் நிலையான தன்மையில் ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயங்களில் செயல்படுறாங்களான்னா ராகு தவறான பாதைக்கு கொண்டு போய் சில நேரத்தில் அழிச்சிருவார். சில நேரத்தில் ராகு பகவான் என்ன பண்ணுவார்னா உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பார். அது அவங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ராகுவும் கேதுவும் இந்த அளவுக்கு ஒரு வலிமையான கிரகம். கேது பகவான் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகத்தை நாடுவதற்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடை கேது பகவான் கொடுப்பார். இப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நேயர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களை கோச்சார ரீதியாக ராகு கேது பெயர்ச்சிகளில் உங்களுக்கு ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்கள், நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில பாதுகாப்பான விஷயங்கள்னு பார்க்குறோம். இதில் வந்து ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். இதை தவிர்த்து உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட கேள்விகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணணும்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் முன்பதிவு செய்தவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக கணித்து கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு, சிம்ம ராசி காலபுருஷன் ராசியின் ஐந்தாம் இடம், காதலில் வசப்படக்கூடிய ராசி. என்ன சிம்ம ராசி காதலில் வசப்படுமா? எப்படி அப்படின்னா, மற்றவர்கள் மீது அதிக அன்பு, உண்மையான பாசம், அதிகமான அக்கறை, தன்னுடைய எதிர்பாலினத்தவரை புரிந்து கொள்ளும் நடக்கக்கூடிய செயல்பாடு எல்லாமே உங்கள்கிட்ட இருக்க தான் செய்யும். ஆனால் என்ன சித்தரிச்சிட்டாங்கன்னா, சிம்ம ராசினா எப்படி, சிம்ம ராசினா கம்பீரம், சின்ன ராசினா கோவக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மைதான். கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டவங்க இதை சொல்ல மாட்டாங்க. அப்போ உங்களை கோவக்காரன், நீ கோவக்காரி, சிம்ம ராசினா கோவக்காரி, சிம்ம ராசினா கோவக்காரன் அப்படின்னு சொன்னாங்கன்னா உங்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் உங்களை விட்டு வெளியேறுறாங்கன்னு அர்த்தம். உண்மையிலேயே அதான். ஏன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக கரெக்டான முறையில் நேர்மையான முறையில் உண்மையான செயல்பாடுகளை நேசிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் நீங்கள். அதனால தான் சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் இருக்குது. அந்த சிம்ம ராசியில் பூர நட்சத்திரம் இருக்கிறனால தான் காதல், கற்பனை, செயல்பாடு எல்லாமே சிம்ம ராசிக்கு இயற்கையாகவே இறைவன் கொடுத்த கிஃப்ட்டு. உங்கள் ராசியின் அதிபதி சூரிய பகவானாகவே இருந்தாலும் சுக்கிரனுடைய வலிமை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சிம்ம ராசிக்காரங்களை சுற்றி குறைஞ்சது ரெண்டு பெண்களாவது பயணிப்பார்கள். நட்பின் ரீதியாக ஒரு சகோதர சகோதரிகள் உறவுகள் மூலமாக இந்த செயல்பாடுகளை எப்படியாவது ஒரு ரெண்டு பெண்கள் பயணிப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. அதே போல் சிம்ம ராசிக்காரங்களை மட்டும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணிட்டா எந்த ராசியாக இருந்தாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃபில்டர் பண்ணி தான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கிருவீங்க. உங்கள் கூட ஒரு நபர் பயணிக்காங்கன்னா அந்த நபர் உங்களை சார்ந்து உங்களுடைய உடன்பட்ட நபர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். உங்களை எதிர்த்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த நபர்கள் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆவாங்க, ரிலீஸ் பண்ணி போயிடுவாங்க. ஸோ இதுதான் இயல்பான விஷயம். ஸோ இந்த இயல்பான தன்மை கொண்ட ஒரு இயற்கையான அன்பான பாச உணர்வுகள் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகுகேது பெயர்ச்சி என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது? அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ராசிக்குள்ளேயே கேது வரப்போகிறார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்த கேது ராசிக்குள்ளேயும் எட்டாம் இடத்துல இருந்த ராகு ராசிக்கு ஏழுலையும் வரப்போகிறாங்க. ஸோ அப்போ இந்த கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள் இந்த மாற்றங்களை ஏற்படுத்தும் போது உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் முன்னேற்றம் கிடைக்க போகுது அப்படின்னா, கடந்த காலங்களில் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் எவ்வளோ போராடி இருப்பீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். உண்மையாக நேர்மையாக நீங்கள் சொன்ன விஷயத்தை கூட உங்களால் கடைபிடிக்க முடியாமல் போயிருக்கும். உங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டு உங்களை ஏமாத்துறவங்க லிஸ்ட் எடுத்தால் ஒரு ஒரு பக்காவாக ஒரு ஒரு நோட்டு போட்டு எழுதலாம். அந்த அளவுக்கு ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. உங்கள் குடும்பத்துக்காக, உங்களுடைய உறவுகளுக்காக நீங்கள் செலவழித்த நேரத்தை தவிர்த்து உங்களுடைய நண்பர்களுடைய செயல்பாடுகளுக்காக, உங்களுடைய தெரியாத முகந்தெரியாத ஒரு பாசம் வைத்த நபர்களுக்காக நீங்கள் செலவழித்த நேரம் தான் அதிகம். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் என்ன பண்ணீங்க, ஓடோடி போய் வேலை பார்ப்பீங்க. அவங்க பிரச்சனையை உங்களுடைய பிரச்சனையாக நினச்சிட்டு நீங்கள் நிறையா போராடி இருப்பீங்க. அதில் நிறைய இழப்பை சந்திச்சிருப்பீங்க. பல விதமான பொருளாதார விஷயங்களில் ஒரு ஏற்றத்தை சந்திக்காமல் இறக்கத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்போ பொருளாதார தடை உங்களுக்கு மிகப்பெரிய தடையாக இருந்துச்சு. இந்த ஒரு ரெண்டரை வருஷம் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை. கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலை அப்படிங்கிற சூழ்நிலையை கிரகங்கள் கொடுத்துச்சு. என்னப்பா இது, காசு வரவே மாட்டேங்கி, காசு வந்தால் கொஞ்சமாச்சும் நான் சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. கொடுத்த காசு கூட வரமாட்டேங்கிறத ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. நீங்கள் செய்யாத தப்பு, உங்கள் மேலே தப்பே இல்லை, உண்மையாக ஒரு விசுவாசத்துடன் நீங்கள் செஞ்ச விஷயத்த தவறாக சித்தரித்து உங்கள் மேலே ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் பாதிப்பு அடைஞ்சு ஒரு மன அழுத்தத்தை அடைஞ்சு ஒரு வேகத்தின் தன்மையில் அவங்களுக்கு பதிலடி கொடுத்துருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடச்சிருக்கும்.
செஞ்ச தப்புக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சா கூட நம்ம தான் தப்பு பண்ணோம், நம்ம ஏற்றுக்கலாம். செய்யாத தப்பை கூட தப்பு செஞ்ச மாதிரி சித்தரிக்கும் போது யாராக இருந்தாலும் உணர்ச்சி வரும், கோபம் வரதான் செய்யும். அதுவும் சிம்ம ராசிக்கு சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு அதிகமான கோபம் வரும். உண்மையாகவே பாசம் இல்லை என்றால் வேஷம் காட்டினால் கோபத்தை காட்டுவேங்கிற குணம்தான் உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் கோபப்படுறது தப்பு இல்லையே, அந்த கோபத்தால் ஒரு இழப்பை சந்திச்சிருப்பீங்கிறத உண்மை. ஸோ இந்த சூழ்நிலை எல்லாமே இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் மாறப்போகுது. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு பொருளாதார தடைகள், அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள தடைகள் எல்லாம் இனிமே விலகும். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் உண்மையாகவே விலகும். உங்கள் பேச்சை மதிக்காத, உங்கள் பேச்சை காதில் கூட வாங்காமல் இருந்த நபர்கள் இனிமே உங்கள் பேச்சுக்காக காத்திருப்பாங்க. நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தைக்காக எதிர்பார்த்து உட்கார்ந்துருப்பாங்க. உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு ஒரு சுய மரியாதை இல்லாத சூழ்நிலை கூட போயிருக்கலாம். தன்னுடைய வீட்டில் கூட சிம்மராசிக்காரங்களை நீ பேசாமல் இரு, நீ பேசிக்கிட்டே இருக்க, தயவுசெய்து பேசாத அப்படின்னு கூட சொல்லியிருந்திருப்பாங்க. நீ பேசுனாலே எனக்கு பிடிக்கலன்னு கூட உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள அந்த வார்த்தைகள் வந்திருக்கலாம். ஸோ அந்த நிலை இனிமே மாறப்போகுது. உங்களுடைய உறவில் நல்ல ஒரு பாண்டிங் ஏற்படும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. உங்களுடைய வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய நட்புகள் மூலமாக ஒரு மாற்றங்கள் உண்டாகும். பொருளாதார தடை விலகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடு ஏற்படும். கண்களில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். கண் வலி பிரச்சனை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகள்லாம் விலக போகுது. அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான ஆற்றல் உண்டு. சிம்மராசி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம் பெண்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ள தடைகள் விலகும். திருமணம் நடைபெறுவதற்கான ஆற்றல் உறுதியாக உண்டு. உங்களுக்கு பிடித்த, உங்கள் மனசுக்குள் நீங்கள் இவ்வளவு நாட்களாக இப்படித்தான் கணவன் வேண்டும் என்று எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடைபெறுவதற்கான விஷயங்கள் உறுதியாக உண்டு. அது வீடு கட்டுற சுப நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது திருமணம் சம்பந்தப்பட்ட சுப நிகழ்ச்சியாக இருக்கலாம், அல்லது உங்கள் குழந்தைக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்க அமைப்பு உண்டு. சிம்ம ராசி மாணவர்கள் படிப்பில் நல்ல ஒரு வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உண்டு. இவ்வளவு நாட்களாக படிப்பில் ஏதேனும் தடைகள் இருந்தால் அந்த தடையை தகர்த்தெறிந்து அடுத்த கட்ட நடவடிக்கையில் இந்த வருடம் நீங்கள் படிப்பீர்கள்.
அரசாங்க துறையில் பணியாற்றுவதற்கான அமைப்புக்கு எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கும் சிம்மராசிக்காரர்கள் உறுதியாக எக்ஸாமில் வெற்றி பெறுவீர்கள். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை கிரகங்கள் கொடுக்கின்றன. அரசாங்கத்தால் எதிர்மறையான விஷயங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை, வம்பு, வழக்கு, தடைகள், பிரச்சனைகள் இருந்தால் அது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களுடன் இருந்தவர்களே உங்களுக்கு கொடுத்த தொல்லைகள், பிரச்சனைகள், கவலைகள் எல்லாம் இனிமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க சுயமாக புரிந்து கொண்டு உங்கள் மீது உண்மையான அன்பு செலுத்துவதற்கான செயல்பாடுகளை கிரகம் மாற்றி அமைத்து கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு மேக்சிமம் இந்த வட்டம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாரெல்லாம் பண்கிறீ செய்து கொண்டிருக்கிறீர்களோ அனைவருக்குமே மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுக்கு ராகு கேது பகவான் கொடுக்க போகிறார். இவ்வளவு நாட்கள் நீ யாரோ நான் யாரோ, உன் பேச்சை நான் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு போன அத்தனை பேருமே இனிமே ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவர்கள் உங்களுடைய செயல்பாடுகளை புரிந்து கொண்டு நடப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இவ்வளோ நன்மைகள் நடக்க போகுது. கடந்த காலங்களில் இவ்வளோ விஷயம் எங்களுக்கு பிரச்சனை இருந்தது உண்மை. இவ்வளோ நன்மைகள் நடக்க போகுதுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக ஃபீட்பேக் கொடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை ஃபீட்பேக்காக கொடுங்க. கடந்த காலங்களில் நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு இருந்ததா என்பதை கருத்துக்களை கொடுங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இது கோச்சார ரீதியான பலன்கள் மூலமாக எடுக்கிற விஷயம். கண்டிப்பாக உங்களுக்கு இருபது சதவீதமாச்சும் உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான தாக்கத்தை கொடுத்திருக்கும். உங்கள் சுய ஜாதகமும் வலிமையாக இருந்தால் இந்த தாக்கம் உங்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. சுய ஜாதகம் வலிமை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இந்த கேது பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுக்கு சில விஷயங்களை தடுமாற்றம் ஏற்படும். சில விஷயங்களை மன அழுத்தங்கள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்புண்டு. ஸோ அப்படி ஏற்படுதுன்னா டெய்லி விநாயகரை போய் பார்த்துருங்க. விநாயகரை பார்க்காமல் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒன்றை வருட காலத்தை கடப்பது கடினம். டெய்லி காலை எழுந்துச்சுன்னா விநாயகர், விநாயகர் பெருமாளுடைய மந்திரங்கள், விநாயகரை பார்ப்பது உங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வில் உள்ள விஷயங்கள் உள்ள தடைகளை விலக்கும். மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலைகளில் கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ மேபி அப்படி வருதுன்னா விட்டு கொடுத்து போயிருங்க.
இல்லைன்னா உட்காந்து பொறுமையாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட வேண்டாம். ஏன்னா கேது உள்ளே வந்துட்டால் வார்த்தைகள் சில நேரத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்கள், நம்மளுடைய சிம்ம ராசி பெண்கள் உறுதியாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், உறுதியாக மு அதாவது முன்பின் தெரியாத, உறவு முறை தெரியாத, தன்னுடைய குடும்பத்துக்கும் தனக்கும் சம்பந்தமில்லாத நபர்கள் உங்கள் மீது அக்கறை காட்டினாலோ, உங்களை புகழ்ந்து பேசினாலோ, உங்களுக்கு உதவியாக இருக்கிறேன் என்று சொன்னாலோ நம்பிவிட வேண்டாம். உறுதியாக நம்பிவிட வேண்டாம். ஏன்னா உங்களை நம்ப வைத்து ஏமாற்றி உங்களையும் உங்களுடைய குடும்பத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நல் மதிப்பையும் கெடுப்பதற்கான சூழ்நிலைகளை கிரகங்கள் ஆண்கள் மூலமாக, அதாவது முன்பின் தெரியாத ஆண்கள் மூலமாக ஏற்படுத்திவிடும். ஓகேவா? ஸோ கவனமாக இருங்க. யாருனே தெரியாதவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாலேயோ எதுலேயோ சமூக வலைதளங்களில் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தா நீங்கள் அன்ஃப்ரெண்ட் பண்ணிடுங்க. லைக் மட்டும் பண்ணாதீங்க, மாட்டிக்கிடுவீங்க. ஓகேவா? ஸோ அதே போல் நம்மளுடைய சிம்மராசி பெண்கள் மாமனார் மா உங்களுடைய கணவருடைய வீட்டார் உறவு முறைகளில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வார்த்தைகளை காரணம் ஒன்றும் விட்டுவிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வார்த்தையை விடுறதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பில்டிங் கட்டிடுவாங்க. நீங்கள் பேசுகிறது சின்ன வார்த்தைகள், அவங்க கேட்டது பெரிய பங்களாவே கட்டி உங்களை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துவிடக்கூடாது என்றால் விநாயகரை தினமும் வழிபாடு செய்யுங்க. அதே போல் உதவிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது திருமணத்துக்காக கஷ்டப்படுற பெண்களுக்கு உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகள் செய்யுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் மிகப்பெரிய வெற்றிகளையும் ராகு பகவானும் கேது பகவானும் உண்மையாக கொடுப்பார்கள் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் அன்பான நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு தற்போது விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.